இனி நடக்கிறதே வேற! ஆப்கானிஸ்தான் தலைவலிக்கு நடுவே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தளபதி அடாவடி பேச்சு. ஆப்கானிஸ்தானில் அப்பாவி பொதுமக்கள் மீது குண்டு மழை பொழிந்து அடாவடி செய்யும் பாகிஸ்தான், இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத மிரட்டல் வார்த்தைகளுடன் அடாவடியாக பேசியுள்ளது. பாகிஸ்தானில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அந்நாட்டு ராணுவ தளபதி ஆசிம் முனீர், அணுசக்தி மயமாக்கப்பட்ட சூழலில் போருக்கு இடமில்லை. எனினும் எந்த ஒரு தாக்குதல் நடவடிக்கைக்கும் தீர்க்கமான பதிலடி கொடுக்கப்படும் என்று பேசியுள்ளார். ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எல்லையில் மோதல் வெடித்துள்ளது. பாகிஸ்தானில் செயல்பட்டு வரும் தெஹ்ரிக் இ தாலிபான்கள் TTP அமைப்பினருக்கு ஆப்கானிஸ்தான் அடைக்கலம் கொடுப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வந்த நிலையில், கடந்த வாரம் காபூலில் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதனால் கோபமடைந்த ஆப்கானிஸ்தான் பதிலடி தாக்குதலை நடத்தியது. இதில் பாகிஸ்தான் வீரர்கள் 58 பேர் கொல்லப்பட்டதாக தாலிபான்கள் கூறினர். இந்த மோதலால் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே பதற்றம் நிலவி வருகிறது. 48 மணி நேர சண்டை நிறுத்தம் தற்போது அமலாகி இருந்தாலும், ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்துவதாக பாகிஸ்தான் மீது ஆப்கானிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ஆப்கானிஸ்தானை இந்தியா தூண்டிவிடுகிறது என்ற ரீதியில் பாகிஸ்தான் தலைவர்கள் பேசிக் கொண்டுள்ளனர். இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அணு ஆயுத மிரட்டல் விடுத்து பேசியுள்ளார். பாகிஸ்தானின் ராணுவ தளபதி கைபர் பக்துன்க்வாவில் உள்ள ராணுவ அகாடமியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசிய போது அவர் கூறியது, அணுசக்தி மயமாக்கப்பட்ட சூழலில் போருக்கு இடமில்லை. எனினும் சிறிதளவு ஆத்திரமூட்டும் செயல்கள் நடந்தாலும் பாகிஸ்தானிடமிருந்து தீர்க்கமான மற்றும் பெரிய அளவிலான பதிலடி கிடைக்கும். இந்தியாவுடனான 4 நாள் மோதலின் போது வெளியில் இருந்து பாகிஸ்தான் ஆதரவை பெற்றதாக கூறுவது தவறான கருத்தாகும். எங்களை ஒருபோதும் மிரட்ட முடியாது. வார்த்தைகளால் வற்புறுத்த முடியாது. இந்தியாவின் அனைத்து அச்சுறுத்தல்களையும் எதிர்கொண்டு இருக்கிறோம். நமது ஆயுதப்படைகள் தொலைநோக்கு திறன்களை காட்டியுள்ளன. பாகிஸ்தானை சீர்குலைக்க தீவிரவாதத்தை ஒரு ஆயுதமாக இந்தியா பயன்படுத்துகிறது. பயங்கரவாதிகளால் பாகிஸ்தானுக்கு தீங்கு விளைவிக்க முடியாது. காஷ்மீர் விவகாரத்தை பொறுத்தவரை சர்வதேச விதிகளின்படி தீர்வு காண வேண்டும். பாகிஸ்தான் அமைதியை விரும்பும் நாடாகும். ஜம்மு காஷ்மீருக்கு மக்களுக்கும் தார்மீக ஆதரவை வழங்குவோம் என்று அவர் கூறினார். கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த கொடூர தாக்குதலில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகளுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது. operation sindoor என்ற பெயரில் இந்தியா நடத்திய இந்த அதிரடி தாக்குதலால் பாகிஸ்தான் நிலை குலைந்தது. இதனால் இந்தியாவின் எல்லையோர பகுதிகளில் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்த முயற்சித்தது. பாகிஸ்தானின் இந்த அடாவடி செயலை இந்தியா தனது வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலம் தடை செய்து மூழ்கடித்தது. இந்தியாவின் உறுதியான பதிலடியால் சரிந்த பாகிஸ்தான் இந்தியாவிடம் சண்டை நிறுத்தம் செய்ய கேட்டுக் கொண்டது. இதன் பிறகே இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற சண்டை முடிவுக்கு வந்தது. இந்த மோதல் தற்போது முடிவுக்கு வந்தாலும் இந்தியாவை சுட்டிக்காட்டும் வகையில் ஆத்திரமூட்டும் கருத்துக்களை வெளிப்படுத்துவது பாகிஸ்தான் தலைவர்களின் வழக்கமான நடைதான். அந்த வகையில்தான் தற்போது பாகிஸ்தான் ராணுவ தளபதியும் கடுமையாக பேசியுள்ளார். பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் promos வளையத்திற்குள். operation sindoor ட்ரெய்லர் தான்: ராஜ்நாத் சிங் பேச்சு. உத்தரபிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள சரோஜினி நகரில் பிரம்மோஸ் விண்வெளி யூனிட்டில் பிரம்மோஸ் ஏவுகணைகள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. தயாரிக்கப்பட்ட முதற்கட்ட ஏவுகணைகளை தொழிற்சாலையில் இருந்து வெளியேற்றுவதை மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்தார்.
இந்த விழாவில் உத்தரபிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும் கலந்து கொண்டார். அப்போது மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியதாவது: இந்தியாவின் எழுச்சி வலிமை சின்னமாக பிரமோஸ் திகழ்கிறது. வெற்றி இந்தியாவின் பழக்கமாகிவிட்டது என்பதை operation sindoor நிரூபித்துள்ளது. பிரமோஸ் வெறும் ஏவுகணை அல்ல, இந்தியாவின் மூலோபாய நம்பிக்கை என்பதை நிரூபித்துள்ளது. ராணுவத்தில் இருந்து கடற்படை, விமானப்படை என நம்முடைய பாதுகாப்பு படைக்கு இது முக்கிய தூணாகியுள்ளது. பிரம்மோஸின் வளையத்திற்குள் பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குல பகுதியும் உள்ளது. ஆபரேஷன் சிந்தூரின் போது நடந்தது வெறும் டிரெய்லர் தான். இந்தியாவால் பாகிஸ்தானை உருவாக்க முடியும் என்றால், நேரம் வந்தால் மேற்கொண்டு நான் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் எல்லோரும் அறிவாளிகள், புரிந்து கொள்வீர்கள். இதை பாகிஸ்தானுக்கு உணர்த்தியுள்ளது. இவ்வாறு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.